பாப்பாப்பா என்ன சந்தோஷம் இந்த கரடி மூஞ்சனுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா, க கரும்புலி ரெடி ஆயிடுச்சு. என்னோட லக்கேஜ் இவ்வளோதான் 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 இதுதான் லக்கேஜ். வச்சுட்டு ஒரு இடத்துக்கு போக போறேன். இடத்துக்கு இல்லை ஒரு ஊருக்கு போக போறேன். ஒரு ஊருக்கு இல்லை ஒரு ஸ்டேட்டுக்கே தேடி போக போறேன். லாஸ்டா ஜனவரி இந்த மா வருஷத்துல மொதல் வீடியோவில் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், லாங் ரைடு ஒன்று போக போறேன், நான் இது வரைக்கும் போகாத ஒரு ஊர், அந்த ஊர் என்னங்கிறத நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சில பேர் கெஸ் பண்ணிட்டீங்களோ? ஆமா, உடனே அந்த வீடியோவை எடுத்து பார்க்காதீங்க, என்ன இடம் போட்டு கெஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு. நிறைய பேர் கோவா சொன்னியா, கோவாலாம் மூணு வாட்டி போயிட்டேயா. நிறைய பேர் லடாக் சொன்னியா, லடாக்லாம் நாலு வாட்டி மூணு வாட்டி போயிட்டேயா. நார்த் ஈஸ்ட் சொன்னியா, ரெண்டு தடவை போயிட்டேயா. அதுக்கப்புறம் என்ன இருக்கு, கேரளா நிறைய வாட்டி போயிட்டேன். கர்நாடகா போகிற வழியெல்லாம் அந்த பக்கம் தான் கிராஸ் பண்ணி போகிறது. சென்னை என் சொந்த ஊர் மாதிரி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ எங்கே போகிறான் இவன், காயல் எங்கே போகிறான்? லக்கேஜெல்லாம் எடுத்துட்டான், பெட்டியெல்லாம் மூடிய இன்னும் கொஞ்சம் வைக்க வேண்டியிருக்கு, பெட்டியெல்லாம் இதில் வண்டியில் மாட்ட வேண்டியிருக்கு பார்த்துடுங்க. எல்லாம் மாட்டி எங்கே போக போகிறோம் காயல் தமிழ்ல கூட சொல்லலையே, அம்புட்டு சீக்கிரட்டா எங்கடையே போறா அப்படின்னு சொன்னீங்கன்னா கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. நாங்கள் போக போகிற நாங்கன்னா நான் இன்னும் ஒரு ஒரு அண்ணன் வர்றாப்புல கூட ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து அப்படியே நார்த்துக்கு போக போகிறோம். எங்கங்கிறத கெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கடைசியில் சொல்லிடலாமா? சொல்லு பார்ப்போம். ஆ சரி பார்ப்போம். இப்போ என்ன அப்படின்னாச்சுன்னா, நான் வந்து வழக்கமாக ஒரு லாங் ரைடு போகிறேன் அப்படின்னாச்சுன்னா வழக்கமாக என்னென்ன பொருள் கொண்டு போகிறோம், ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகும்ல, அதுக்கு என்னென்ன ஜாமான்லாம் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பரத்து விரித்து வச்சு மார்க்கெட்டில் சந்தை கடை போட்ட மாதிரி போட்டு வச்சுட்டு நான் பேசுவேன்ல. இன்றைக்கி அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம பேக்கில் போட்டாச்சு பார்த்துருங்க. பேக்கில் பெட்டியில் இந்த பெட்டி இந்த பெட்டி நம்ம கொண்டு போகிற ஜாமான் வந்து எல்லாத்தையும் அடைச்சி அண்டை கட்டியாச்சு. போன தடவை லடாக் போகும்போது நிறைய தூக்கிட்டு போயிட்டேன், தேவையில்லாமல் நிறைய சுமந்துட்டேன். அதனால இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப உஷாராக ஒரே ஒரு நாலே நாலு பனியனு, நாலே நாலு பேண்ட்டு, நாலு கூட இல்லை மூணு மூணு பேண்ட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திங்ஸு, இந்த காற்றடிக்கிற மிஷினு, அப்புறம் நம்ம டாய்லெட்ரி திங்ஸு, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போட்டு என்ன பண்ணியிருக்கேன். அப்புறம் சார்ஜர்ஸு, அப்புறம் ரெயின் லைனரு, குளிருக்கு போடுறது, இந்த இதெல்லாம் வந்து மெயின். நம்ம போகிறது வந்து குளிர் அதிகமாக இருக்கிற இடம். ஆமாம், அந்த இடத்துக்கு நான் இது வரைக்கும் போகலை. ஸோ அதனால் குளிர் அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போகிறதுக்காக அதுக்கேற்ற ஜாமான் எல்லாத்தையும் வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இதில் ஓரளவு டம்ப் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஜாமான் உள்ளேருந்து எடுக்க வேண்டியிருக்கு பார்த்துருங்க. அந்த ஜாமான்லாம் எடுத்துட்டு நம்ம கரும்புலியில் மாட்டணும்ல. கரும்புலி தெல்ல தெளிவாக வெறித்தனமாக இருக்காப்புல, எப்படா என்னைய கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லிட்டு. சரி, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் கரும்புலி ரெடி பண்ணி வண்டியை கொண்டு வந்து விட்டுட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து ஜம்முன்னு விட்டாச்சு. நல்ல பவர்ஃபுல்லாக செக்கப் எல்லாம் பார்த்து பிரேக் ஷூ அதெல்லாமே மாற்றி கொண்டு வந்து விட்டுருந்தேன். விட்டு ஒரு பத்து நாள் இருக்கும்னு நினைக்கேன். காலையில் எந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணேன் பார்த்துடுங்க. இப்போ ஆன் பண்ணிட்டேன், ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்க. சைடு ஸ்டாண்டு எடுத்து விட்டாச்சா? ரைட்டு.
சத்தத்தை காணோம். கிளச்சை பிடிச்சிக்கிடணும். சோசங் சோசங் ஸ்டார்ட் ஆகலை. கரும்புலி வந்து கோல்டு ஸ்டார்ட் ஆகி போச்சு. கோல்டு ஸ்டார்ட் பண்ண வர மாட்டேங்குது. நல்ல குளிர் நைட்டு நேரம், பனி உளுந்து இருந்தா பேட்டரி கொஞ்சம் அப்படியே டவுன் ஆகி போச்சு. குளிர் நேரத்தில் அப்படி இருக்கும் போல இருக்குது. ஒரு பத்து நாள் ஸ்டார்ட் ஆகலைன்னா அப்படி இருக்கும். ஒரு வாட்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் சார்ஜ் ஏறிடும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மெக்கானிக் அண்ணனை வர சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்டை. அவர் வந்து கொஞ்சம் டோ பண்ணாருன்னு வைங்களேன், அவரோட பைக்கில் டோ பண்ணாருன்னா கொஞ்சம் ஸ்பீடு கிடைச்ச உடனே கியரை போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மற்றபடி ஜம்ப் ஸ்டார்ட்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணோன்னா சீட்டை கழட்டணும், அதை கழட்டணும், அந்த தேவை தேவை வேலையே இல்லை. நம்ம வண்டியில் பொறுத்த வரைக்கும் கரும்புலி தெளிவாக இருக்கா அப்படி. அதனால கரும்புலியில் வேற எந்த பெருசாக வேலை இல்லை. வண்டி ரெடியாக இருக்குங்க, அதான் சொல்ல வரேன். வண்டி சர்வீஸ், வாட்டர் சர்வீஸ் மட்டும் பண்ணணும், கொஞ்சம் குப்பையாக இருக்குது. இது பரவாயில்ல, ஒன்றும் அப்படியே இருந்தாலும் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக இந்த பெட்டியெல்லாம் வந்து ம கலட்டினதுக்கப்புறம் அதை மாட்டிட்டு தான் நான் வீடியோ போடுவேன், எப்படியோ மாட்டினேன் அப்படின்ட்டு. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து வண்டியில் பெட்டியில் மாட்டுறது எல்லாத்தையுமே அப்படியே வீடியோவில் காட்டுறேன். சரியா வாங்க. இந்த பெட்டியை ஃபஸ்ட்டு மாட்டுவோம். டாப் பாக்ஸை ஃபஸ்ட்டு மாட்டிடலாம். But ஆனால் இருக்கட்டும், இது முதல்ல மாட்டிட்டு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டாப் பாக்ஸ் மாட்டலான்னு விட்டுட்டேன். நான் வேறு டாப் பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட்டு நமக்கு என்னவோ தெரியல, நான் தான் சொல்கிறேன்ல, வில்லேஜ் சைடில் இருக்கிறதுனால நமக்கு வந்து சில பொருட்கள் வந்து வேகமாக கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். நம்ம ஆர்டர் பண்ண பொருளே வந்து சேரல. அதனால் நம்ம பழைய டாப் பாக்ஸ் வச்சா இந்த வாட்டி போக போகிறோம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக புது டாப் பாக்ஸு முடிஞ்சால் வேறு வேறு மாதிரி ஏதாவது பண்ணுவோம். சரியா? இப்போ வந்து இது எல்லாம் மாட்டுறது ஈஸி தான். டாப் பாக்ஸ் மட்டும் மாட்டுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டங்க. அதனால் க டாப் பாக்ஸுக்கு மட்டும் டைம் எடுக்கும். இது வந்து டப்பு டப்பு டப்புன்னு மாற்றிடலாம். அப்படியே ஒரு டைம் லேப்ஸில் உங்களுக்கு காட்டுறேன். டட்டடாய், கரும்புலி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு பெட்டி, ஒரு டேங்க் இருக்குது, கே பெட்ரோல் can, இதெல்லாம் ஃப்ரண்ட்டில் வச்சதுக்கப்புறம் தான் கரும்புலி அப்படி ஒரு ஜபர்தஸ்தாக இருக்காப்புல இருங்க. கையெல்லாம் அழுக்காக இருக்குது. அப்படியே நம்ம வந்து ஒரு டே can, petrol கேனை வந்து தொலைச்சிட்டோம். எப்படின்னா லடாக்கில் எங்கே வச்சோன்னு தெரில, லடாக்கில் வந்து எங்கே வச்சோன்னு தெரில. ஸோ அதனால் இந்த ஒரு கேன் தான் இருக்குது. இந்த ஒரு கேன் தான் நம்ம ரிட்டர்ன் வந்துச்சு. நம்ம பார்சல் போடும்போது ரெண்டு கேனுல ஒரு கேன் இல்லாமல் இருந்துச்சு பார்த்துருங்க. நம்ம காரில் வச்சுருந்து அது அப்படியே அப்படியே குழப்பத்தில் போயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு கேன் தான் இருக்குது. இன்னொரு கேன் யார்ட்டையாவது இருந்தால் வாங்கணும். இல்லை அப்படின்னா நம்ம புதுசாகவே ரெண்டு கேன் வாங்கணும். இங்கே பாருங்க என்ன அடி வாங்கியிருக்கு பாருங்க. இந்த கேன் இருக்கிறதுனால தான் வண்டி தப்பிக்குதுங்க. இந்த கேன் இந்த சைடில் வைக்கிறதுனால தான் இது செம ஹார்ட் பிளாஸ்டிக்கு. இப்போ அதில் தேய்ப்பட்டு தான் வண்டி கீழே விழுந்தாலோ இல்லைன்னா சைடில் ஏதாவது தேய்ச்சாலோ அப்படிங்கும்போது இந்த இடத்துல வைக்கிறேன் அப்படின்னும்போது உங்களுக்கு வந்து சப்போர்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக இது பாருங்க, இந்த வண்டியோட ச ஜபர்தஸ்தாக அது வந்து சப்போர்ட் கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சப்போஸ் க கால் கீழேக்குள்ளே மாட்டிக்கிட்டோம், கீழே விழுந்தா கூட இந்த இடத்துல நம்ம சேஃபாக உட்காந்துட்டு இருப்போங்க. உள்ளே இருந்து நம்மளை பூச்சி வெளியே எடுத்துடலாம். நடக்காது அப்படி, இது நடந்தால் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல லாக் இல்லை, இந்த பூட்டில். இது லாக் ஆர்டர் பண்ணேன், அதுவும் வந்து சேரல. ரெண்டு லாக் ஆர்டர் பண்ணேன், ஒரு லாக் அனுப்பி விட்டாங்க. ஒரு லாக் இந்த இருக்கு பற்றில, இந்த லாக்கு இதுவே வளைஞ்சு போகுதா லாக்கு? என்ன நீ தான் லாக் வைக்கணும். இதுதான் புது பெட்டி மாற்றிடலான்னு சொல்லி பார்த்தேன் டாப் பாக்ஸு. பட்டு டாப் பாக்ஸுக்கு வழி இல்லாமல் போச்சுங்க. ஸோ கொஞ்சம் டைட் பண்ணணும் எல்லாமே. நான் மாட்டி விட்டுட்டு அந்தால விட்டுட்டேன். எல்லாம் பக்கவாக ரெடி. ஒரே ஒரு பேக் தான் கொண்டு போகிறேன், மற்ற எல்லாமே எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் தான். போகிற வழியில் முடிஞ்சால் பேக் வாங்கிக்கணும், இல்லை அப்படின்னாச்சுன்னா அந்தால கடுத்து கிளம்பி போயிட்டே இருக்கணுங்கிறதா நம்மளுடைய பிளானு. ஸோ எங்கே போகிறேங்கிறத நான் நெ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிடுறேங்க. ஏன்னா இந்த வீடியோவில் எனக்கு ரெண்டு இடம் பிளான் வச்சுருக்கிறேன். டைமு ப்ளஸ் ட்ராவல் டைமு, அப்புறம் அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அந்த சூழ்நிலை, குளிர், இதெல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம ரெண்டில் ஏதாவது ஒன்று முடிவு பண்ணணும். இந்த பழைய படத்தில் சொல்லுவாங்களே, ரெண்டில் தான் ஒன்றே தொட வரியா கண்ணம், ரெண்டில் தான் ஒன்றே தொட வரியா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பிளேஸ் வச்சுருக்கேன். எந்த பிளேஸை தொட போகிறோங்கிறது எனக்கு தெரிஞ்சு திருச்சி போனதுக்கப்புறம் தான் தெரியும். திருச்சி வழியாக தான் போக போகிறேன். இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ நீங்கள் இந்த ரைடு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நான் ரைடு பண்ணிக்கிட்டு இருப்பேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை அடுத்தடுத்து கொடுத்துட்ருப்போம். இப்போ என் கோபுரம் வந்து ஒருத்தர் ஃப்ரெண்டுக்கிட்ட மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் மோட்டோ விலாகிங் சரியாக பண்ண முடியாது. முடிஞ்சால் திருப்பு திருச்சியில் போய் தான் கன் கண்டினியூ பண்ணுவேன். இல்லைனா இங்கே வீட்டில் இருந்து நான் கண்டினியூ பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு ரைடு வீடியோ ஸ்டார்ட் ஆயாச்சு. வேறு லெவலில் நார்த் இந்தியா தான் போக போகிறேன். கன்ஃபார்ம் நார்த் இந்தியா தான். குறைஞ்சது ஒரு இருபது நாளாவது ட்ரிப் இருக்கும். அதனால வெறித்தனமான வீடியோஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். பழையபடி அதான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி, நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி புதுசாக பெட்ரோலை போடுறோம், பைக்கை ரெடி பண்ணுறோம், இல்லை பிட் ஸ்டாப்லேருந்து எடுக்கிறோம், அப்படியே பறக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இந்த அடுத்த நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய வெறித்தனமான பயணம் ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது வரைக்கும் ரைடு போகல, இப்போ தான் ஃபர்ஸ்ட் ரைடு, அதுவுமே நார்த் இந்தியா அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக பண்ணேன். ஏன்னா நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக நாலு இடத்த அலைஞ்சு போய் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறாண்டே, நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணி சப்ஸ்கிரைபரையும் பட்டனையும் தட்டி விட்டு கூடிய விரைவில் ஒரு சில்வர் பட்டன் ஒன்று சொல்லுவாங்கல்ல, சில்வர் பட்டனாவது நம்மளுடைய கேஆர்எஃப் ஃபேமிலி மூலமாக வாங்கிடணுங்கிற ஒரு வெறி வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாமனுக்கு வெறி வந்துருச்சு. இந்த மாதிரி அந்த வெறி இல்லைங்க, யூடியூப்ல ஒரு வெறி வந்துருச்சு. அந்த வெறி வந்ததுனால அடுத்தடுத்து ரைடு போகிறோம், அடுத்தடுத்து வீடியோ கொடுக்குறோம், அடுத்தடுத்து ட்ரோன் ஷாட் அது இதுன்னு சும்மா உழைப்ப கண்ணா பின்னான்னு கொடுக்குறோம். சப்போர்ட் மட்டும்தான் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு, போதும். இது கேஆர்எஃப்ல இருந்து இன்னைக்கு நான் எதிர்பார்த்ததை விட அதிகம் தான். இருந்தாலும் கேஆர்எஃப்ல இருந்து இன்னுமே கொஞ்சம் அதிகமாக நம்ம கேட்கறது என்னோட உரிமை, தர உடையது உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. நான் எங்கே போயிட்டு இருப்பேன் இந்த நேரம் அப்படிங்கிறத நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். போய்கிட்டே இருப்பேன். பா அப்படி ஒரு ரைடுங்க, சூப்பராக இருக்குது, கண்ணுக்குள்ளே கனவாக வந்துட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் அது கனவையும் காட்டுறேன்.